வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிறந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோவில் சிக்கனும் உருளைக்கிழங்கு வச்சு நம்ம குழம்பு செய்ய போகிறோம். வாங்க, அது நான் எப்படி செய்கிறேன்றதை பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கினேன். அதுக்கப்புறம் பட்டை லவங்கெல்லாம் மசாலா ஐட்டம்லாம் தேவையானது எடுத்துக்கினேன். பாருங்கள், உங்களுக்கு என்ன வேணுமோ அதே மாதிரி நீங்கள் போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், நான் அடுப்பில் தான் இன்றைக்கி செய்கிறேன். அப்புறமா வந்து மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை போட்டுக்கினேன் நான். வெங்காயம் வதங்கட்டும் பாருங்கள். இப்போது வெங்காயம் பாருங்கள், என் பொண்ணு போயிட்டு இப்போ கறிவேப்பிலை மரத்துலேருந்து வச்சுன்னு வரா. உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றாவே போட்டுக்கணும் நான். ஏன்னா அது வந்து வெங்காயம் சீக்கிரம் வதங்கிச்சு. அதனால் தக்காளி வந்து ஒரு நான் நாலு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா வந்து இன்றைக்கி அரைச்சி செய்கிறேன். ஏன்னா குழம்பு எனக்கு கொஞ்சம் நிறைய தேவை. அதனால் நான் வந்து நான் அரைச்சி போடுறேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் முழுசாகவும் போட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் சிக்கனை வந்து கழுவி வச்சுருக்கிற சிக்கன் எடுத்து இதில் போட்டுக்குங்க. அப்புறமா கொஞ்சம் நல்லா அது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா தோல் எடுத்துட்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி கழுவி போட்டுக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா வேகும். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ்லேயே போடுங்க, குட்டி குட்டி சைஸாக போடாதீங்க. ஏன்னா சிக்கனுக்கு ஈக்குவலாக அது வேகணும், சீக்கிரம் வெந்துடும். அதனால் கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், நான் வந்து கரம் மசாலா சிக்கன் ப மசாலா போட்டுக்கிறேன் நான். நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருந்தா போட்டுக்குங்க. நான் பேக்கெட் தான் வாங்கினேன். இப்போ வந்து நானே அரைச்ச மிளகாத்தூள் இது நான் வந்து மூணு ஸ்பூன் போட்டுக்கணும் நான், எனக்கு தேவையான அளவுக்கு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அதே மாதிரி போட்டுக்குங்க. எனக்கு இது போதும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும் நான். எங்களுக்கு வந்து குழம்பு கொஞ்சம் இன்றைக்கி நிறைய தேவை, அதனால் கொஞ்சம் தண்ணி நிறைய வச்சுருக்கேன். உப்பும் தேவையான அளவு போட்டு மூடி போட்டு மூடிடுங்க. அப்போ தான் நல்லா வேகும் அது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா எங்கள் சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.